எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Puppy Anna Alangaram. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சாமியை நம்ம எவ்வளவோ அலங்காரம் பண்ணியிருப்போம். நீங்கள் நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி உக்காண்ட்ருக்க அம்மனை நிற்கிற மாதிரி அலங்காரம் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வீடு பக்கத்துலலாம் நம்மளுக்கு களிமண் தாராளமாக கிடைக்கும். நல்ல களிமண்ணாக பார்த்து அதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கிளிப்லேயே நம்ம காமிச்சிருப்போம் களிமண் பிசையிறது எப்படி, அந்த வீடியோ அப்படியே நம்ம இப்போ தான் ப்ளே ஆகிருக்கும். அதேமாரி பிசைஞ்சு சாமி உக்காண்ட்ருக்க இடத்துலேருந்து நிற்கிற மாதிரி ஒரு ரூபமாக அப்படியே ரெடி பண்ணிக்கோங்க. வீடியோவில் எப்படி பண்ணுறாங்களோ அதேமாரி பார்த்து ரெடி பண்ணுங்க. இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வடிவத்தை அழகாக நம்ம அலங்காரம் பண்ணுறவர் கொண்டு வந்திருப்பார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் களிமண்ணை நல்லா பிசைய பிசைய தான் அது கரெக்டான ஃபார்முக்கு வரும். ஸோ அதனால் நீங்கள் இப்படி வச்சாலே அது கரெக்டாக ஒரு சந்தனம் மாதிரியே இருக்கும். சந்தனம் மாதிரியே கொஞ்சம் இன்னும் சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ அதேமாதிரி அவர் எப்படிலாம் லைனிங் கொடுக்குறாரோ அதேமாதிரி கையை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்த ஃபினிஷிங் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் களிமண்ணை நம்ம அப்ளை பண்ணோமோ அந்த இடத்துலலாம் இப்போ சந்தனத்தை அதுக்கு மேலே அப்ளை பண்ணலாம். இப்போ அம்மனுக்கு கொஞ்சம் ஓவராலாக சந்தனம் எல்லாமே அப்ளை பண்ணியாச்சு. உங்களுக்கு சந்தனம் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத பார்க்கணுன்னா நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண எல்லா வீடியோவும் கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஓவராலாக இப்போ நம்ம சந்தனம் அப்ளை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பெயிண்டிங் தான். இதே மாதிரி நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா எப்படி ஈஸியாக அம்மனுக்கு அலங்காரம் பண்ணுறதுன்றத கண்டிப்பாக நாங்கள் சொல்லித்தரோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சாமிக்கு நம்ம அழகாக சின்ன சின்னதாக துணி வச்சு அதை ஒரு சேரீ மாதிரி ரெடி பண்ணியிருப்போம். இது சாதாரண ஜாக்கெட் பிட் தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த துணி எங்கேயும் கஷ்டப்பட்டு நம்ம எங்கேயும் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஈஸியாக எல்லா கடையிலையும் கிடைக்கிற ஜாக்கெட் பிட் தான். நெக்ஸ்ட்டு சாமிக்கு சைடில் பார்டருக்கு கொடுக்கறது எல்லாமே இந்த டெய்லரிங்காக யூஸ் பண்ணுற அலங்கார பொருள் தான். இப்போ வீடியோவில் பார்த்துருப்பீங்க எப்படி நம்ம ஜாக்கெட் பிட்டை வச்சு சேரீ ரெடி பண்ணோன்ட்டு. நெக்ஸ்ட் எப்பவும் போல் ஃபாயில் ஷீட்டை கரெக்டான இடத்துல அப்ளை பண்ணுங்கள். இப்போ கலர் ஃபாயில் ஷீட்லாம் கிடைக்கிது. ஸோ மறக்காமல் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு அவுட்புட் கிடைக்கும். நெக்ஸ்ட் தென் ட்ராயிங், அதாவது பெயிண்டிங் தான் முக்கியம் ஒரு அலங்காரத்துக்கு. அதுதான் எப்போவுமே ஒரு அழகான இதுவாக காட்டும். ஸோ வீடியோவில் காட்டுற மாதிரி அழகாக பொறுமையாக பெயிண்ட் பண்ணி அந்த அலங்காரத்தை பெஸ்ட்டாக கொண்டு வாங்க.
நெக்ஸ்ட் அவ்வளோதான், நம்ம வீடியோவோட எண்டுக்கு கிட்டத்தட்ட வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, சாமிக்கு கலர் ஃபாயில் ஷீட்லாம் இப்போ விற்கிது. அதே ஸ்டேஷ்னரி கடையில் நீங்கள் வீடு பக்கத்தில் எங்கன்னா வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்கும். இல்லை விசாரித்து பாருங்கள், கண்டிப்பாக ஈஸியாக கிடைக்கும். தென் நான் சொன்ன மாதிரி அந்த டெய்லரிங்க்கான அழகான அந்த பெட்டு பார்டர்லாம் அழகாக கிடைக்கும். நிறைய மெட்டீரியல்ஸ்லாம் நீங்கள் டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கவங்க கிட்ட கேட்டிங்கனாலே அதெல்லாம் கிடைக்கும். ஸோ அதை வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இந்த சிம்பிள் ஸ்டெப்பை நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா நம்மள மாதிரியே அழகாக அலங்காரம் பண்ண நீங்களும் கற்றுக்கலாம். அண்ட் then now இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், அலங்காரம் முடிஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு கரெக்டான ஒரு அவுட்புட்டு நிற்குது. ஸோ இப்போ நீங்கள் தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கூட அம்மன் நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அம்மன் உட்காந்த சிலை ரூபமாக இருக்காங்க. பட் நம்ம நிற்க வச்சுருக்கோம். ஸோ இதுதாங்க அலங்கார திறமையால் எதை வேணால் எப்படி வேணால் அழகாக கொண்டு வரலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அமுக்கிடுங்க. நன்றி, வணக்கம்.